Hi friends, Baakiyalakshmi serial next episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எங்கள் கோபி ராதிகா கிட்ட கேட்குறாங்க, எதுக்காக ராதிகா நீ பாட்டுக்கு நீயா ஒரு முடிவு எடுக்கிற? அவசர முடிவு தேவையில்லாதது, சரியா? அது வந்து தப்பான முடிவாக தான் இருக்கும். அவசரத்தில் எந்த ஒரு முடிவுமே எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் கோபி, நீங்கள் அதை சொல்லாதீங்க, நாங்கள் வீட்டை காலி பண்ண தான் போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு ராதிகா, அத்தவே சொல்லிக்கிட்டே இருக்காத, எனக்கு டென்ஷனாக இருக்குது, என்னை நிம்மதியாக இருக்கவே விட மாட்டியா நீ? இப்போ தான் எங்கள் குடும்பத்தில் வந்து நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், கொஞ்சம் நிம்மதியாக இருக்கேன், ரொம்ப நாள் கழித்து என் மனசுக்கே இப்போ தான் நிம்மதியாக இருக்குது, அதை நீ கெடுக்கணும்னு நினைக்கிறியா ராதிகா? எதுக்காக இப்படி என்னை தொந்தரவு பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து இங்கே ராதிகா கிட்டே கோவப்படுறாங்க. அதே சமயம் நம்ம கோபிக்கு நெஞ்சு வலியே வந்துடுது. அதனால் நெஞ்சு மேலே கையை வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிறாங்க. உடனே எல்லாருமே ரொம்பவே பதட்டப்படுறாங்க. கோபி உங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவுமே ரொம்பவே பதட்டப்படுறாங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரி எல்லாருமே அழுகுறாங்க. இனியா இருந்துட்டு, டேடி உங்களுக்கு எதுவும் ஆகாது டேடி, வாங்க டேடி அப்படின்னு சொல்லிட்டு கோபியை கூட்டிகிட்டு போயிட்டு ரூமில் ரெஸ்ட் எடுக்க வைக்கிறாங்க. இங்கே நம்ம இனியா வந்து பயங்கரமாக டென்ஷனாக இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இங்கே எங்கள் வீட்டில் நடக்கிற எல்லா பிரச்சனைக்குமே நீங்கள் மட்டும்தான் காரணம், உங்களால் தான் அடிக்கடிக்கு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. என் அப்பா லைஃப்லேருந்து கண்டிப்பாக நீங்கள் வெளியே போனால் மட்டுமே நாங்கள் எல்லாருமே சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே கத்துறாங்க இங்கே ராதிகாவை. ராதிகா வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாக்கியா இருந்துட்டு, இங்கே பாரு இனியா, நீ பேசுகிறதெல்லாம் ரொம்ப தப்பு, உனக்கு பேச வேண்டிய வயசும் கிடையவே கிடையாது, இதுக்கப்புறம் ஒரு வார்த்தை கூட நீ பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம பாக்கியா சொல்கிறாங்க. பாக்கியா சொல்கிறதையும் மீறியுமே இங்கே இனியா வந்து திரும்ப திரும்ப இங்கே ராதிகாவை பயங்கரமாக கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு என் பாட்டி சொன்ன மாதிரி நீங்கள் என் அப்பாவுக்கு டிவோர்ஸ் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே ராதிகா ரொம்பவே அவமானத்தில் தலை குனிஞ்சு நின்றுக்கிட்டு இருக்காங்க. பாக்கியா உடனே, இங்கே பாரு, சொல்ல சொல்ல நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்க, நீ அவ்வளோ பெரிய ஆளாயிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இனியாவை பல்லார் பல்லார்னு விடுறாங்க நம்ம பாக்கியா. இங்கே ராதிகா இருந்துட்டு, பாக்கியா எதுக்காக இப்போ அடிக்கிறீங்க, அவள் குழந்தை, அவளுக்கு என்ன தெரிய போகுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே இனியா இருந்துட்டு, நீங்கள் எதுவும் தடுக்க வேண்டாம், நீங்கள் சும்மா நடிக்காதீங்க, தயவு செஞ்சு என் அப்பா வாழ்க்கையிலேருந்து நீங்கள் வெளியே போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்பவுமே இங்கே இனியா வந்து கற்றுக்கிட்டு இருக்காங்க. உங்களால் தான் என்னுடைய டேடி உயிருக்கே ஆபத்து வரப்போகுது, தயவு செஞ்சு இந்த ஊரை விட்டே போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. இங்கே பாக்கியா இருந்துட்டு, இங்கே பாரு இனியா, இப்போ எதுவும் பேசாதன்னு சொல்கிறேன், நீ என் பேச்சை கேட்காம நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே இனியா இருந்துட்டு பாக்கியா கிட்ட, மா நீங்கள் எதுவும் பேசாதீங்கம்மா, என் அப்பா எனக்கு ரொம்ப முக்கியம், என் டேடியை என்கிட்ட இருந்து யாராலையும் பிரிக்க முடியாது, ஆனால் இந்த ராதிகா பிரிக்கலான்னு பார்க்குறாங்க, கண்டிப்பாக நான் அதுக்கு இடம் கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம இனியா வந்து பயங்கரமாக அழுகுறாங்க. அதுக்கப்புறம் இனியா வந்து நம்ம கோபி கிட்ட போயிடுறாங்க. எங்கள் ராதிகா என்ன செய்யறதுன்னே தெரியாமல் ரொம்பவே குழம்பி போயிருக்காங்க. பாக்கியா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், கண்டிப்பாக அவர் உங்கள் வீட்டுக்கு வந்துடுவார், நாங்களாம் அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இங்கே பாருங்கள், நீங்கள் நடித்த வரைக்கும் போதும், இதுக்கப்புறம் நீங்கள் எதுவுமே பேசவே தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவை நம்ம ராதிகா சொல்கிறாங்க. ஆனால் பாக்கியா மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை தான். ஆனால் நம்ம ராதிகா தான் பாக்கியாவை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. போதுங்க, நான் இங்கேருந்து கிளம்பிடுறேன், இந்த ஊரை விட்டே கிளம்பிடுறேன், நான் இங்கே இருக்கிறதுனால தான் எல்லாருக்குமே பிரச்சனை, நாங்கள் இங்கேருந்து கிளம்பி போயிடுறோம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுதுகிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஈஸ்வரி உள்ளேருந்து வந்து, இங்கே பாரு, சும்மா வள வள நீங்கள் பேசிக்கிட்டு இருக்காத, ஃபஸ்ட்டு இடத்த காலி பண்ணு, நீ இருக்கிற வரைக்கும் ஒவ்வொரு நிமிஷமும் என் பையன் உயிருக்கு ஆபத்து தான், உன்னை நினச்சி தான் எனக்கு ஒவ்வொரு நிமிஷமும் பயமாக இருக்குது, எங்கே என் பையன் உயிர் போயிடுமோன்னு சொல்லிட்டு, எதுக்காக இப்போ என் பையனை கழுகு மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்க, அவனை கொத்திட்டு போயிட்டு சாவடிக்கிறது தானே பார்க்குறீங்க, தயவு செஞ்சு நீ இந்த இடத்த விட்டு போயிடு, உன்னை கையெடுத்து கும்பிடுறேன், என் பையன் உயிர் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி அவங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே ராதிகா இருந்துட்டு, இங்கே பாருங்க, இதுக்கப்புறம் நீங்கள் ஒரு வார்த்தை பேசாதீங்க, உங்கள் பையன் உயிரை எடுக்கிறதுக்காக ஒன்றும் நான் வர கிடையாது, தயவு செஞ்சு திரும்ப திரும்ப இந்த மாதிரி ஒவ்வொருத்தராக என்னை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்காதீங்க, நான் இந்த ஊரை விட்டே போயிட்டு யாருக்குமே கஷ்டத்தை கொடுக்கக்கூடாதுன்னு தான் நினச்சேன், ஆனால் கோபி அவராக சண்டை போடுறாரு, எனக்கு ஒன்றுமே புரியலங்க, நான் இங்கே இருந்தாலும் உங்களுக்கு குத்தம், நான் இந்த வீட்டை விட்டு அந்த வீட்டை விட்டு போகணுன்னு சொல்கிறேன், அப்போ உங்கள் பையனுக்கு பிரச்சனை, உங்கள் எல்லாருக்குமே மாற்றி மாற்றி நான் என்ன முடிவு எடுத்தாலும் பிரச்சனைனா அப்போ நான் என்ன தான் பண்ணுறதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராதிகா பேசுகிறாங்க. இங்கே ஈஸ்வரியும் ராதிகாவும் மாற்றி மாற்றி பேசி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம கோபிக்கு ஓரளவுக்கு க்யூர் ஆகிடுது. நம்ம கோபி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கம்மா, தயவு செஞ்சு நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க, ராதிகாவும் நல்லவ தான், அவ இதுக்கு ஏதாச்சும் ஒரு முடிவு கட்டியே ஆகணும், எனக்கு ராதிகாவும் வேணும், அதே சமயம் இங்கே எல்லாருமே நீங்கள் எல்லாருமே எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாக்கியாவுக்கு ரொம்பவே டென்ஷன் ஏறுது, எதுவும் பேச முடியாமல் கம்முன்னு இருக்காங்க நம்ம பாக்கியா. ஏன்னா ஏதாச்சும் பேச போய் கோபிக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா அதுவும் பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பாக்கியா வாயவே திறக்காமல் இருக்காங்க. நம்ம கோபி சொன்னதுனால ஈஸ்வரி இருந்துட்டு, என்னடா பேசிக்கிட்டு இருக்க, அப்போ ராதிகாவும் இதே வீட்டில் இருக்கணுமா, அதெல்லாம் நடக்கிற காரியமே இல்லை, அவள் இந்த வீட்டில் இருந்தானா எல்லாரோட நிம்மதியுமே கெடும்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வேற வழி இல்லைம்மா, ராதிகாவையும் என்னால் தனியாக விட முடியாது, அவளும் பாவம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ஈஸ்வரி பயங்கரமாக யோசிக்கிறாங்க. ராதிகா நீ போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிவிட்டு மயுவையும் கூட்டிகிட்டு நீங்கள் வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ராதிகா இருந்துட்டு, நான் யாருக்கும் பிரச்சனையை கொடுக்க விரும்பலை, என்னை விட்டுருங்க, நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொல்கிறாங்க. கோபி இருந்துட்டு, இங்கே பாரு ராதிகா, அப்படியெல்லாம் சொல்லாத, எப்பவும் நான் உன் கூடவே இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், உன்னை எந்த நேரத்துலையும் எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் உன்னை நான் கைவிட மாட்டேன், தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாக்கியா வந்து எதுவுமே பேசாமல் சைலண்ட்டாக இருக்கிறாங்க.
இப்போ கோபி இருந்துட்டு ராதிகா இதே வீட்டில் இருக்கட்டும், நம்ம எல்லாரும் ஒன்றா சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ஈஸ்வரிக்கோ இனியா மற்ற எல்லாருக்குமே ராதிகா வந்து இந்த வீட்டில் இருக்கிறது பிடிக்கவே பிடிக்கல. ஆனால் நம்ம ஈஸ்வரியுமே ராதிகா இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு ரொம்பவே தயங்குறாங்க. ஏன்னா நம்ம கோபிக்கு ரொம்பவே உடம்பு முடியாமல் இருக்காங்க இல்லையா, அவருக்கு ஏதாச்சும் ஆகிடும் அப்படின்றதுக்காகவே நம்ம ஈஸ்வரியுமே எதுவுமே பேசாமல் இருக்காங்க. அம்மா நீங்கள் எனக்காக ராதிகா இந்த வீட்டில் இருக்க சம்மதிப்பீங்கன்னு எனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோபி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராதிகா வந்து யோசிக்கிறாங்க. இங்கே பாரு ராதிகா, நீ எதுவும் யோசிக்காத, போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிவிட்டு இங்கே வா அப்படின்னு சொல்லி நம்ம கோபி சொன்னதுமே நம்ம ராதிகாவும் சரி ஈஸ்வரியுமே சைலண்ட்டாக தான் இருக்காங்க, எதுவுமே திட்டாமல். அவங்களுக்கும் ஓகே தான் போல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராதிகாவுமே ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிவிட்டு மயுவையும் கூட்டிகிட்டு இப்போ பாக்கியா வீட்டுக்கே வராங்க. இப்போ என்ன நடக்கும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.